ஏய், இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கே, ஆர்டர் போடுவோமா? ஐயோ, ஆப்பாக போகுது, ஆப்பாக போகுது. சுவிட்சு போட்டிருக்கா, 2 நிமிஷம் மாட்டிக்கிட்டே பார்ப்போம், என்ன ஆயிர போகுது.
நீ சார்ஜை போட்டுக்கிட்டே ஒரு நாளைக்கு கருக போகிறே.
ஏய், வாய் வைக்காத, செவ்வாய்க்கிழமை பொழுதும் நான் பொறுப்பாக ஆர்டர் போடுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ புதன்கிழமை வைக்கலாமா?
வேணாம் வேணாம், நீ ஒரு நாள் வாய் வைக்க வேணாம். இன்னைக்கு வச்ச வாய்க்கா என்ன ஆக போதோ தெரியல. பொறு செத்த வாடா, நான் 2 ட்ரெஸ்ஸு ஆர்டர் போட்டுக்கிறேன் பொங்கலுக்கு.
இதே மாதிரி சார்ஜ் போட்டு ஒருத்தன் இப்படி தான் உட்காந்து மூஞ்செல்லாம் கருகி போச்சாமா.
எங்கடி?
அதையும் யூடியூப்பில் தான் காமிச்சாங்க.
யூடியூப்லயே போட்டாங்க. அப்புறம் பிராங்க் பண்ணியிருப்பியான்.
ஆமாம்,
பொறு, நான் செத்த உடம்பு பார்த்துக்கிறேன்.
நீனும் யூடியூப்பில் மூஞ்சி கருகுன மாதிரி உட்காந்துராத.
அப்படியெல்லாம் வராது, அவங்க சும்மா பிராங்க் பண்ணியிருப்பாங்க. நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறேன் பொறு. நீ வாட்டுக்கு எதையாவது சொல்லி வாயை வச்சிடாத.
என்னதான் ஆர்டர் போடுற அப்படி?
பொங்கலுக்கு 2 சேலை போடலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்ன மோடி, ஒரு சேலை 300 ரூபாயா?
ஏன் கடைக்கு
4 சேலையை காமிக்கிறாங்க. ஆனால் விலைதே. இந்தா இருக்குடி, இந்தா இருக்குடி. 300 ரூபாயா அப்படி 4 சேலை?
4 சேலை 300 ரூபாயா? சேலையா துண்டான் பாரு.
இல்லடி, சேலை டிசைனில் தாண்டி இருக்கு. ஆனால் அளவு சின்னதாக இருக்க மாதிரி இருக்கே.
அப்போ துண்டாத்தான் இருக்கும்.
ஆனால் சேரின்னு போட்டிருக்காங்க. இப்படித்தான் அப்பப்போ நம்பி நான் ஏமாறுறது. போன தடவை அப்படி தாண்டி ஜாக்கெட் இந்த இது மேலே வைப்போம் கொஞ்சம் நேரம். ஜாக்கெட்டை ஆர்டர் போட்டிருந்தேன்ல, அந்த ஜாக்கெட்டு பத்தவே இல்லடி. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பார்த்து சைஸாக சைடில் வெட்டி இன்னொரு ஜாயிண்ட்டை கொடுத்து தச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உன்கிட்ட சொன்னால் தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்லாமையே இருக்கேன் நான்.
உன் அளவுக்கு ரெண்டாக ஜாயின் பண்ணாதான் பத்தும்.
ஆமாடி, இனிமே 90 சைஸ் எடுக்க சொன்ன, எடுத்துகிட்டு வர சொன்னேன். இன்னும் அது போட்டால் பத்தாது போல். துணியே 2 மீட்ரு எடுக்கணும். எடுத்து மிஷின் கிடக்கு, பேசாமல் நானே உட்காந்து கூட தச்சிடலான்னு தான் நினைக்கிறேன். அப்பப்பா நீ ஹெல்ப் பண்ணுறியா?
நான் ஹெல்ப் பண்ணவா?
நான் வெட்டி தரேன், நீ தையி. நான் பட்டனை வைக்கிறேன், நீ தையி. நூலு கோர்க்க தெரிலன்னா பாப்பா கூப்பிட்டு கூட கோர்த்துக்கிடலாம். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து ஒரு ஜாக்கெட்டை தச்சு முடிப்பான் பொங்கலுக்குள்ளார. வீட்டில் மிஷினை போட்டுக்கிட்டு வெளியில் போய் கொடுக்குறது கஷ்டமாக இருக்குது. ஒரு ஜாக்கெட்டுக்கு 300 ரூபா கேட்குறாங்கடி.
ஆமாம், அவன் குறுக்கு வலிக்கு உட்காந்து தைக்கிறவனான்னு தெரியும்.
300 ரூபா.
நீ ஓசிலேயே நொங்கு திங்கலான்னு பார்க்குறியா?
அந்த குறுக்கு நமக்கு எப்படி வலிக்குது நம்மளை செக் பண்ணிடுவோம். உட்காந்து தச்சு தான் பார்ப்போமே.
உட்காரு தையி.
நான் வெட்டி வெட்டி தர்றேன், நீ தையி.
அது ஒரு ஆளாக செய்யணும், அப்போ தான் தெரியும் அந்த கஷ்டம். அடுத்தவங்கள ஹெல்ப்பு கூப்பிடக்கூடாது. அதுக்கு தான் அவன் 300 ரூவா வாங்குறியான் ஒரு ஆளாக தைக்கிறதுக்கு.
இல்லடியே, கடையில் 4 பேர் இருந்தாங்க, நான் பார்த்துட்டுதே வந்தேன். 4 பேர் இருந்தாங்க தெரியுமா உனக்கு?
கொக்கி வைக்கிறதுக்கு தான் ஒரு ஆள், தைக்கிறதுக்கெல்லாம் ஒரே ஆள் தான் வெட்டி ஒரு ஆள் தைப்பாங்க.
இல்லை, முன்னாடி ஒரு ஆம்பளையாள் வெட்டிக்கிட்டு இருந்தானா, உள்ளார உட்காந்து ஒரு பொம்பளையாள் தச்சுக்கிட்டு இருந்துச்சா, வெளியில ஒரு ஓரமாக உட்காந்து ஒரு சின்ன பிள்ளை இந்த இது என்னது அந்த ஊக்கு ஊக்கு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. 3 பேரும் ஒரு ஜாக்கெட்டை பார்த்தாங்க. நான் பார்த்துட்டு தானே வந்தேன்.
அம்மா 3 பேத்துக்கு சம்பளம் வேணாமா?
எனக்கு புரியவே இல்லை. ஆம்பளையாள் வெட்டுனியா, பொம்பளையாள் தச்சுச்சு.
அவனுக்கு 100 ரூவா, அவளுக்கு 100 ரூவா, அவங்களுக்கு 100 ரூவா.
இந்த கொக்கி வச்சதுக்கு கொக்கி வைக்க 100 ரூபாயாடி?
ஆமாம், போகிறியா வேலைக்கு?
ஐயோ அப்பா, இது தெரியாம நான் ஏமாந்து போயிட்டேனடி.
கண்ணு தெரியுமா உனக்கு?
ஐயோ,
கண்ணு தெரிஞ்சால் தான் இந்த வேலைக்கு எடுப்பாங்க.
கண்ணாடி வாங்கி போட்டுக்கலாம்ல.
போடு போடு, அதுக்கு 1500 ரூவா.
100 ரூபா சம்பளத்துக்கு 1500 ரூபாய்க்கு கண்ணாடியா? அது நல்லா இருக்காது. காசு ஓசியா எங்கடி பார்த்து கண்ணாடி தருவாங்க?
ம், ஓசி தானே?
ம் ம் ம்
வா, கூப்பிட்டு போய் அங்கிட்டு காமிக்கிறேன் அந்த கம்மாய்க்கிட்ட.
உனக்கு தெரியுமா?
வா வா, போகலாம் போகலாம்.
போமா. ஆமாடி, காசு செலவு பண்ணாம ஒரு நல்ல கண்ணாடியா வாங்கி கொடு, நான் போட்டுட்டு டெய்லி போய் கொக்கி வச்சுட்டு கொக்கி வச்சுட்டு வர்றேன்.
ம்
80 ரூபா எனக்கு, 20 ரூபா உனக்கு கண்ணாடி வாங்கி கொடுத்ததுக்கு தரேன், வச்சுக்க.
ம், சரி சரி, வா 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 வா.
என்ன செலவுக்கு வச்சுக்க. ம்,
அந்த நீ வரிசையாக தொங்க விட்ருக்காங்க பொம்மை கண்ணாடி, அதில் ஒன்று வாங்கி தரேன் வா.
கண்ணு நல்லா தெரியும்ல?
உனக்கு கண்ணுலாம் நல்லா தெரியணும்ல, அந்த கண்ணாடியை போட்டால் உனக்கு கண்ணு தெரியணும்.
ஆ, எனக்கு கண்ணு தெரியணுமா? இவ என்ன சொல்லி வரப்போறா தெரியலைக்கே. ஏய், கண்ணாடின்னு போட்டா கண்ணு தெரிய தானே செய்ய. என்ன உளர்ற நீனு?
அது என்ன கண்ணாடி தெரியுமா?
என்ன கண்ணாடி?
சின்ன பிள்ளைங்க போட்டு விளாட்ற பொம்மை கண்ணாடி. உனக்கு கண்ணு தெரிஞ்சால் தான் அதை போட முடியும்.
வர வர உன் அழுமுக்கு அளவு இல்லாம போய்கிட்டு இருக்கா, ரொம்ப ஓவரா போறா பாத்துக்கா. ம்,
இந்த கண்ணாடி வாங்கி தரதுக்கு உனக்கு 20 ரூபா வேற கொடுப்பியா நீ? அப்போ உனக்கு எந்த கண்ணாடி வாங்கி கொடுப்பாங்க? இந்த கண்ணாடி தான் வாங்கி கொடுப்பாங்க.
சரி அதை விடு. இந்த மண்டை அரிச்சுக்கிட்டே இருக்க. நான் பக்கத்து வீட்டில் பேணிச்சு வாங்கி இழுத்து இழுத்து பார்த்தே வரலை. கேட்டா உள்ள வெள்ளை முடி வரும், அதனாலதான் அரிக்குதுங்கிறாங்க. இதுல எத்தனை முடி இருக்குன்னு எண்ணி சொல்றியா எனக்கு? வெள்ளை முடி இந்தா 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 இருக்கா இந்தா இருக்கா தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ம், அது எத்தனை முடி இருக்குன்னு எண்ணி சொல்றியா?
ஏன் எனக்கு வேறு வேலையே இல்லையா? உன் முடி என்றதான் எனக்கு வேலையா?
பிள்ளை இல்லையிலப்ப பொழுது போகணும்ல நமக்கு.
இப்போ வந்துடுவான் என் மகன்.
நானும் இப்படி இருக்கச்சு எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்குது இந்த பிள்ளை. அவன் புருஷன் என்னடானா, ஏன் பொண்டாட்டிய நீ தேங்க எடுக்கிற, நீ தேங்க எடுக்கிற, நீ தேங்க எடுக்கிறேங்கிறியா. வாடி கொக்கி வைக்க போவ 20 ரூபா வாங்கி தரேங்கிறே, வர மாட்டேங்கிறான். ஆ சரி அது கூட வேணாம், ஒரு கண்ணாடி வாங்கி தாடி 20 ரூபா கமிஷன் தரேங்கிற, அதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறான். இவன் வராததுக்கு அவன் பிடிச்சிக்கிட்டு என்ன என்னைய வகிரியான். இனிமே இவங்களோட சேரவே கூடாதப்பா. ம்,
ஒரே வேலை, உன் முடி அரிக்கிறதுல ஒரு வேலை சொல்லவா?
என்னம்மா?
அரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த முத்துன்னு எங்கள் ஊர் பக்கத்தில் கரட்டுப்பட்டியில் இருக்காப்புல, அவர் இறந்துட்டாப்புல.
சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா. ஏ, அவர் இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது, அது உனக்கு தெரியுமா?
அவனுக்கு ஒரு மகன் ஒருத்தன் இருக்கான், அது தெரியுமா? ஃபோன் போட்டால் வீட்டுக்கு வந்துடுவான். இப்போ தான் பக்கத்து வீட்டில் ஒரு அக்காவுக்கு வலிச்சு விட்டு போனேன்.
இரு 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 இரு, அவர் மகன் ரெண்டு பேரோ மூணு பேரோ சொன்னாங்களே, அதில் எவன் ஊரில் இருக்கியா?
மூத்தவன்.
ஐயோ, அவன் கரெக்டாக கோடு போட்டால் ரோடு போடுவானே. ஐயோ,
உனக்கு ஏன் நரமுடிய கூட எண்ணி சொல்லிப்பிடுவியான். எடுத்து கையிலே கொடுத்துட்டு போயிடுவியான்.
வேணாம், நானே இப்போ எங்கள் அச்சிட்டப்பட்டு இந்த சாமிக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ வேற அதில் கை வைக்காத, அப்புறம் பார்க்க கன்றாவியாக இருக்கும்.
வலிச்சு எடுத்தேனே இப்போ அது ஒரு ட்ரெண்டிங் ஆகி போயிடுவ.
ட்ரெண்டிங் ஆடியே அப்ப நான் ரெடிடி, உடனே வர சொல்லுடி.
ஆமாம்.
ஐயோ, இது வேற கலந்துருச்சு.
முத்து மகனை வர சொல்லவா?
ஐயோ ஐயோ ஐயோ, யாரையோ ஒரு ஆள் வர சொல்லிட்டு சாட்டு புண்ணு மொட்டை எடுத்தேன். ஒரு அது எப்படி போடுறது? முடி இருக்கப்பயே நம்ம மூஞ்சி கன்றையாவே இருக்குங்கிறாங்க. முட்டை எடுத்தா எப்படி இருக்கும்?
இப்போ அதான் ட்ரெண்டிங்கா.
காமெடி எனக்கே பார்க்க கன்றாவியா இருக்கு. ஐயோ, கொஞ்ச நேரத்துல பதறிட்டேனே. நான் தானா அது? ஆட உக்கா முக்கா, இரு இன்னொரு தடவை ட்ரீம்ல போய் பார்த்துட்டு வரேன். ஐயோ, எனக்கு பயமா இருக்குடி. ஏடி என்னை எதை கொடுமைப்படுத்துற? இருக்க முடிய வச்சு இனிமே உன்னை நரமுடி எத்தனை இருக்குன்னு என்ன சொல்ல மாட்டேன், பேன் இழுத்து விடுன்னு சொல்ல மாட்டேன், தலையை சீவி விடுன்னு சொல்ல மாட்டேன். அது பாட்டுக்கு இருந்துட்டு போது பத்திரமா 4 மயிரை வச்சுக்கிட்டே அப்பப்போ எவடாட்ட போய் பெட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். நீ அதையும் இங்கே எடுத்து குட்டிச்சவராக்கிடுவோம் போல. பா, இவங்க கிட்டையெல்லாம் அசந்தா தூக்கி குழிக்குள்ள அமுக்கி விட்டுறாங்க நம்மளை. ஒரு நரமுடி எத்தனை இருக்குன்னு பாருன்னு அதுக்கு முட்டை எடுக்கிற அளவுக்கு யோசிச்சிருக்காளே. ஒருவேளை இப்படியே தான் புடுங்கி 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 அந்த பையன் மண்ணில் அந்த முடியை பூரா புடுங்கிட்டாளோ? நம்ம தான் தெரியாம அந்த பையனை சொட்ட பையன் சொட்ட பையன் வைக்கிறோமோ? எதுக்கு டவுட்டு வருவியான்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். மலரே இங்கதான் உட்காந்துருக்கியாப்பா?
நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டே.
அது ஒன்றும் இல்லைப்பா, உன் புருஷன் மண்டையில முன்னாடி பூரா முடி இல்லாம இருக்குல்ல, அது எப்படின்னு கேட்கலாம்னு தான் பார்த்தேன்.
நீ வா, எங்கள் மாமாட்ட சொல்லி உன்னை ரெண்டு கூட கூட சொல்கிறேன் இரு.
ஆத்தி.